வணக்கம். வாழ்வியல் ஞானம் தொடரின் இன்றைய தலைப்பு அன்பும் கருணையும். அறிவும் செல்வமும் இருந்தாலும் அன்பு இல்லாத வாழ்க்கை வறண்ட பாலைவனம் போல. வள்ளலார் சொன்னார், அன்பே சிவம், அன்பே தெய்வம், அன்பே வாழ்வின் அடிப்படை. அன்பு இல்லாமல் அமைதி இல்லை, கருணை இல்லை. ரமண மகரிஷி எளிமையாகச் சொன்னார், உன்னுள் பிறரைப் பாரு, பிறருள் உன்னையே காண்பாய். அன்பின் உச்சம் என்ன? பிறரை உன்னாகவே உணர்வது. அப்போதுதான் உண்மையான கருணை மலரும். விவேகானந்தர் இளைஞர்களிடம் முழங்கினார், எழுந்து நில்லுங்கள், பிறரின் துன்பத்தை உணருங்கள், பிறருக்காக வாழுங்கள். அன்பு வெறும் வார்த்தை அல்ல, அது செயலில் வெளிப்பட வேண்டும். பிறரை உணர்தல், உதவுதல், அதுவே உண்மையான கருணை. பாரதியார் பாடினார், அன்பு வேட்கையின்றி அருள் செய்வான், ஆனந்தமடைவான். எதிர்பார்ப்பில்லாத அன்பே உயர்ந்த அருள், அதுதான் நிலையான ஆனந்தத்தை தருகிறது. கண்ணதாசன் நினைவூட்டினார், வாழ்வின் மதிப்பு அன்பில்தான். கருணையில்லாத அறிவு கல்லாய்ப் போகும். அன்பு இல்லாத அறிவு உயிரற்ற கல்லாகிவிடும். ஆனால் கருணை சேர்ந்த அறிவு வாழ்வை ஒளியால் நிரப்பும்.
ஷிரடி சாய்பாபா சொன்னார், அனைவரையும் நேசி, அனைவருக்கும் சேவை செய், உதவி செய், யாரையும் புண்படுத்தாதே. இந்த சொற்கள் வாழ்க்கையின் சட்டம். அன்பே உள்ளத்தை ஒளியால் நிரப்பும். மகாத்மா காந்தி நினைவூட்டினார், அன்பு இருக்கும் இடத்தில் வாழ்க்கை உண்டு. அன்பில்லா வாழ்க்கை உயிரற்றது. அன்பே வாழ்வின் சுவாசம். டாக்டர் அப்துல் கலாம் அழகாகச் சொன்னார், உன் கனவுகளுக்கு தீப்பறவை போன்ற சிறகுகளைத் தா, ஆனால் அந்த பறப்பை வழிநடத்துவது கருணையாக இருக்கட்டும். சாதனைகளுக்கு தீவிரம் தேவை, ஆனால் அந்த தீவிரத்தை வழிநடத்துவது அன்பாக இருக்க வேண்டும். தாலாய் லாமா கூறினார், அன்பும் கருணையும் அலங்காரமல்ல, அவை மனித வாழ்வின் அவசியம். அவற்றில்லாமல் மனித சமூகம் நிலைக்க முடியாது. இது நவீன உலகுக்கு மிகப்பெரிய பாடம். மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் கூறினார், வெறுப்பு வெறுப்பை அகற்ற முடியாது, அன்பே அதை களைவான். இருள் இருளை அகற்ற முடியாது, ஒளியே அதை களைவான். அன்பின் சக்தி வெறுப்பையும் இருளையும் தகர்க்கும் ஒளி. நம் புராணங்களில் சபரிமலை ஐயப்பன் சுவாமியே சரணம் ஐயப்பா என்று சொல்லும் ஓசை சகோதரத்துவம், அன்பு, கருணை அனைத்தையும் நினைவூட்டுகிறது.
திருவள்ளுவர் சொன்னார், அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். அன்பை அடைக்கக்கூடிய கதவு எதுவும் இல்லை. அது கண்ணீரையும் வேதனையையும் அழிக்க வல்லது. நண்பர்களே, அன்பும் கருணையும் இல்லாமல் வாழ்க்கை வெற்று. அன்பே சிவம், அன்பே வாழ்வின் அடிப்படை. அடுத்த எபிசோடில் துணிச்சலும் அச்சமற்ற வாழ்வும் பற்றிய மகான்களின் வார்த்தைகளை பார்க்கலாம். தவறாமல் பாருங்கள்.